பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய புதிய தலைநிலை நிர்வாகிகள் மற்றும் மாநில தலைவர் பொறுப்பு முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் மாற்றி அமைக்கப்படுகிறது நம்முடைய நிரவுநர் தலைவர் மருத்துவர் அவர்கள் ஆலோசனையின்படியும் நம்முடைய சிறப்பு பொதுக்குழு உறுதி செய்தபடியும் மாநிலத்தின் தலைவராக நம்முடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களை பல முப்பது அஞ்சு இருபத்தி அஞ்சு முதல் செயல்பட்டு செயல்பட்டு வருகிறார்கள் அது மட்டும் இல்லாமல் கௌரவ தலைவராக சட்டமன்ற கூட்ட தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான ஜி கே மணி அவர்களும் செயல் தலைவராக மருத்துவர் என அன்புமணி அவர்களும் பொருளாளராக சையத் எஸ் சையத் மன்சூர் ஹுசைன் அவர்களும் பொதுச் செயலாளராக முரளிசங்கர் அவர்களும் நியமிக்கப்பட்டு அவர்களது பணியை பணி செய்து வருகிறார்கள் இது தேர்தல் கமிஷனுக்கும் மற்ற சம்பந்தப்பட்ட துறைகளுக்கும் முப்பத்தஞ்சு இருபத்தஞ்சு அன்றே அனுப்பப்பட்டுவிட்டது அதன்படி அனைவரும் பொறுப்பேற்று அவரவர் பணியை செய்து வருகிறார்கள் இதற்கிடையில் யாராவது அந்த பணியை செய்ய விடாமல் செய்தாலோ அல்லது அந்த பணியை நான் தான் பொறுப்பாளர் என்ற வகையில் பேசிக்கொண்டிருந்தாலும் அவர்கள் எல்லாம் கட்சியினுடைய விதிகளுக்கு உட்படுத்தப்பட்டு ஒழுங்கு நடவடிக்கை குழுவுக்கு உட்படுத்தப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படுவார்கள் என்பதை கட்சியினர் தெரிந்து கொள்க வேண்டும் எனவே தேர்தல் ஆணையத்திற்கு புதிய பொறுப்பாளர்கள் பெயர்கள் ஏற்கனவே அனுப்பி அனுப்பி விட்ட நிலையில் யாரும் இந்த பொறுப்பை தவறதாக தங்களுக்கு என்று புதிதாக அனுமதி இல்லாமல் நியமனம் செய்துவிட்டு அதிகாரம் இல்லாமல் பாவனை வந்தால் சட்டத்திற்கு புறம்பானது மட்டுமல்ல கட்சி விதிகளுக்கு புறம்பானது என்பதை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் இது நம்முடைய கட்சியினுடைய தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் தெரிவிக்கப்படுவோம் அதை மீறினால் அப்படி செய்யும் அனைவரும் கட்சியின் விதிக்கு உட்பட்டு உடனடியாக கட்சியில் இருந்து நீக்கம் செய்யப்படுவார்கள் என்பதையும் தெரியப்படுத்தி தெரியப்படுத்தி கொள்ளும் தர்மத்திய வாழ்வதனை சுது சோத சுதுக்கவும் சோதற்கவும் மீண்டும் தர்மமே மீண்டும் தர்மமே மீண்டும் தர்மமே இல்லும் வெல்லும் சோதும் வாதம் சோதம் வாதம் சொல்ல செய்யும்

போடக்கூடாது என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் அவருடைய பெயரின் பின்னாலே என் பெயரை போடக்கூடாது என்று சொல்லியிருக்கோம் ஆனால் இலட்சியம் அதனுட போட்டிருக்கிறோம் இருபத்தஞ்சாம் தேதியிலிருந்து நடைபாலை போவதாக போவதாக சொல்லப்பட்டிருக்கிறது அதற்கு அதைக்கு டிஜிபிக்கிடம் நாங்கள் புகார் பெற கொடுத்துருக்கிறோம் நடவடிக்கை எடு எடுக்கிறோம் இதனால் நாட்டில் பல தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படக்கூடிய சூழலு இருப்பதால் காவல்துறை இதில் அதே கிராமம் எடுத்துக்கொண்டு அதற்கு தலைச இயக்கம் என்று கேட்டுக்கொண்டிருந்தேன் சொல்லியிருக்கீங்க கட்சி கொடி நிறுவர்கள் சந்திப்பு எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க இந்த மனுவில் ஆமாம் ஏற்கனவே பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க ஆனால் தொடர்ந்து பயன்படுத்தி தான் ச சட்டப்படி நடவடிக்கை எடுத்து வருகிறோம்